பொது இடத்துல ரசிகர் ஒருவரை நடிகை சானியா ஐயப்பன் பலார்னு அறவிட்ட சம்பவம் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளம் முழுக்க வைரலாகியும் வந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவம் கேரளாவில் கோழிக்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஹைலைட் மாலில் தாங்க நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக பார்ப்போம். பொதுவாக ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரமோஷன் விழா வந்து நடத்துவாங்க. அதே போல தான் சானியா ஐயப்பன் நடிப்பில் வெளிவர இருக்கக்கூடிய சாட்டர்டே நைட் படத்திற்கான ப்ரமோஷன் விழா வந்து கோழிக்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஹைலைட் மாலில் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரமோஷன் விழாவில் அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய எல்லா பிரபலங்களுமே கலந்துக்கிட்டாங்க. பவுன்சரால் கூட கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த மாலில் வந்து கூட்டம் வந்து அதிகமாயிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ரெண்டு நடிகைகளையுமே அங்கே உள்ள ரசிகர்கள் வந்து தொட முயற்சி பண்ணியிருக்காங்க. இதனால் கோபமான சானியா ஐயப்பன் வந்து ஒரு ரசிகருக்கு பலார்னு அற விட்டுருக்காங்க. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் செம வைரலாகி வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய கண்டனங்களையும் தெரிவித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சானியா ஐயப்பன் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பதிவில், நானும் சாட்டர்டே நைட் டீமும் கோழிக்கோடில் இருக்கக்கூடிய ஒரு மாலுக்கு பட ப்ரமோஷனுக்காக போயிருந்தோம். அங்கே நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ந அன்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். க்ரௌடு வந்து அதிகமானதுனால கூட்டத்தை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த ஈவெண்ட்டு முடித்து வெளில வந்ததுக்கு அப்புறமா ஒரு நபர் வந்து என்னுடைய கோஸ்டர் கிரேஸ் ஆண்டனி கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணாங்க. கூட்ட நெரிசலில் அவங்களால எதுவும் ரியாக்ட் பண்ண முடியலை. அதே போல தான் என்கிட்டையும் ஒரு நபர் வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணார். நான் கோவமாகி உடனே ரியாக்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி யார் வாழ்க்கையிலையுமே நடக்கவே கூடாது. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களுக்கு கடுமையான நடவடிக்கையை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவில் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க.